இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன், நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி, நில சுமையென வாழ்ந்திட புரியுவையோ. திருச்சிராப்பள்ளி அறிவாளர் பேரவையினுடைய வெள்ளி விழா ஆண்டு நிகழ்விலே இந்த முப்பெரும் விழா மிகச் சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவினுடைய தலைவர் திருவாளர் சைவராஜ் அவர்களே, இந்த அறிவாளர் பேரவையை தன்னுடைய அறிவார்ந்த ஆலோசனைகளாலே மிகச் சிறப்பாக இயக்கிக் கொண்டிருக்கிற முனைவர் பேராசிரியர் அசோகன் அவர்களே, இங்கே வாழ்த்து பாடல் பாடிய திருமிகு வெங்கடேசன் அவர்களே, வரவேற்புரை வழங்கிய திருமிகு வைகை மாலா அவர்களே, இங்கே விருதினை பெற இருக்கிற சீர்மிகு சான்றோர் பெருந்தகை என்கிற உயரிய விருதினை பெற இருக்கிற உண்மையிலேயே சான்றோராக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐயா உலக புவியரசு அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கிற அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, இங்கே வருகை புரிந்திருக்கிற திருவாளர் லட்சுமணன் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவரையும் நான் வணங்கி மகிழ்கிறேன். இந்த அறிவாளர் பேரவை நம்முடைய அரங்கநாதன் ஐயா, அய்யூப் ஐயா இவர்களாலே மிகச்சிறப்பாக தொடங்கப்பட்டது என்பதை நம்முடைய ஐயா அசோகன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அவர்கள் அந்த போட்ட அடிப்படை, அந்த ஃபவுண்டேஷன் என்று சொல்கிறோமே, சரியான ஒரு அஸ்திவாரத்தை அவர்கள் போட்ட காரணத்தினாலே இந்த கட்டிடம் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டு உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு தகுதி வாய்ந்த பெருமகன் அசோகன் அவர்கள் இதை இயக்கிக் கொண்டிருக்கிறார்.
நன்றி ஐயா.
ஒரு அருமையான செய்தியை சொன்னார். அதாவது வருகிற ஆண்டிலே பெண்களே இந்த முழு பொறுப்பையும் ஏற்று நடத்த இருக்கிறார்கள். இது ஒரு சமுதாயத்துக்கு இந்த காலத்துக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது.
பெண்கள் முன்னேற வேண்டும், முன்னேற வேண்டும் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே தவிர அந்த முன்னேற்றம் முழுமையாக கிடைத்திருக்கிறதா என்றால் ஐயப்பாட்டுக்குரியதுதான். ஆகையினாலே பெண்கள் வந்து இந்த பொறுப்பினை ஏற்று இந்த அறிவை, இந்த தொண்டினை முன்னெடுத்து செல்ல வேண்டிய ஒரு தேவை இப்போது இருக்கிறது. அதாவது வள்ளுவன் சொல்லுவான், பேரறிவாளன் என்கிற சொல்லை சொல்லுவான். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகலாம் பேரறிவாளன் திரு. யாரை சொல்லுகிறான் பேரறிவாளன் என்றால், அதாவது எடுத்து கொடுக்கிறவர்கள், அதாவது சமுதாயத்துக்கு பயன்படுகிற மாதிரி வாழ்கிறவர்கள், சமுதாய தொண்டிலே தங்களை இணைத்துக் கொள்கிறவர்களை பேரறிவாளன். அவன் சொல்லுகிறான், ஊருணியிலே தண்ணீர் நிறைந்தால் அந்த நீர் எப்படி சமுதாயத்துக்கு பயன்படுகிறதோ அதுபோல நல்லவர்களுடைய செல்வம் மக்களுக்கு பயன்படுகிறது. இங்கே இந்த பேரறிவாளர் என்று சொல்வது போல இந்த அறிவாளர் பேரவை இவர்கள் இடத்திலே இருக்கிற செல்வம் அறிவு செல்வம், தொண்டு ஆகிய செல்வம். இந்த செல்வத்தை சமுதாயத்துக்கு இவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினாலே வள்ளுவன் சொன்ன அந்த பேரறிவாளன் திரு இவரிடத்திலே இருக்கிறது. இதை இயக்கிக் கொண்டிருக்கிற, இதற்கு ஆலோசகராக இருக்கிற ஐயா அசோகரை பற்றி சொல்கிற போது, தன்னுடைய தந்தையை மறவாமல் அவருக்கு ஒவ்வொரு ஆண்டும் விழா எடுத்து, பிறந்த நாள் விழா எடுத்து, தமிழகத்திலே இருக்கிற தமிழ் அறிஞர்களை தேடி பிடித்து அவர்களுக்கு தமிழ்ச்செம்மல் விருதினை வழங்கிக் கொண்டிருக்கிற ஒரு பெருந்தகை. இதிலே ஒரு சிறப்பு என்னவென்றால், திருவள்ளுவர் 2 குறட்பா சொன்னார். தந்தை மகனுக்கு என்ன செய்ய வேண்டும், மகன் தந்தைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிற போது, தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல்னு சொன்னாரு. இந்த இடத்துல நன்றி என்கிற சொல்லை பயன்படுத்துகிறார். நன்றி என்றால் நல்ல செயல். அதாவது பிள்ளைக்கு தந்தை பிள்ளைக்கு கொடுக்கக்கூடியது நன்மை எது என்றால், அவரை கற்றறிந்தவராக ஆக்கி அவரை சான்றோராக்கி அவையத்து முந்தி இருப்ப செயல். சபையிலே முன்னணியில் இருந்து செயல்படக்கூடிய செயலை தந்தை செய்கிறார். அது மாதிரி ஐயாவுடைய தந்தை இவரை அவையத்து முந்தி இருக்க செய்திருக்கிறார். இவர் எப்போதும் இயக்கிக் கொண்டிருக்கிறார், செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். உடல் நலம் இல்லாத நிலையிலேயும் கூட இந்த அறிவாளர் பேரவை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த பெருந்தகை, அதான் சொன்னார், நன்றி என்று சொன்னார். இவருடைய தந்தை அந்த செல்லையனார், அந்த பெருந்தகை இவரை முந்தி இருக்க செய்திருக்கிறார். அதே திருவள்ளுவர் சொல்கிறார், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி என்கிற சொல்ல சொல்கிறார். இந்த உதவி என்பதற்கு உரையாசிரியர் அருமையாக சொல்கிறார்கள், கைமாறு.
பிள்ளை எப்படி தந்தைக்கு கைமாறு செய்ய முடியும் என்றால், இவன் தந்தை இன்னோற்றான் கொல்லெனும் சொல். இப்படிப்பட்ட பிள்ளையை பெறுவதற்கு 100 ஆண்டு தந்தையுடைய வயது ஆயும் கூட, தந்தையுடைய 100 ஆண்டு 100க்கு மேலான பிறந்த நாளை அவர் கண்டும் கூட அதை நினைவு கூர்ந்து விழா எடுத்து அறிஞர்களுக்கு விருது வழங்கி இப்படிப்பட்ட அரிய செயலை செய்து கொண்டிருக்கிற இந்த மாமனிதர் இதற்கு மேல் அதான் சொன்னார், இவன் தந்தை என்னோற்றான், இப்படிப்பட்ட பிள்ளையை பெறுவதற்கு இவருடைய தந்தை என்ன தவம் செய்தாரோ என்று நினைக்கிற மாதிரி அருமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அருமை சகோதரர் பேராசிரியர் பல்துறை வித்தகர் ஐயா அசோகன் அவர்கள் எவ்வளவு பாராட்டினாலும் நிச்சயமாக அது பொருந்தும். அது மாத்திரமல்ல, இவர்கள் நீண்ட நாள் வாழ்ந்து அங்கே அரங்கருடைய காலடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த அரங்கர் இவரை எப்போதும் பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஆகையினாலே அந்த பெரியாழ்வார் வாழ்த்தியது போல பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்று சொல்வது போல ஐயா அவர்கள் பல்லாண்டு வாழ்ந்து சமுதாயப்பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளை, விருப்பத்தை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா புவியரசு அவர்கள் விருதை பெறுகின்ற பெருமகன் சான்றோர் என்கிற சீர்மிகு சான்றோர். இந்த சான்றோரை பற்றி தமிழ் இலக்கியத்தில நிறைய இடத்திலே வருகிறது. வள்ளுவர் சான்றாண்மை என்று ஒரு அதிகாரம் வைத்திருக்கிறார். அதிலே அவர் சொல்கிறார், இந்த சால்பு என்பதுதான் அந்த சான்றாண்மைக்குரிய குணம். அன்பு, நாண், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு 5 சால்பு ஊன்றிய தூண். அந்த சான்றாண்மை என்கிற அந்த பண்பை 5 தூண்கள் தாங்கிக் கொண்டிருக்கின்றன. அன்பு என்று ஒன்று, அதற்கு அவரிடத்திலே குறைவே இல்லை, எல்லா இடத்திலும் அன்பு செலுத்துகிறவர். அடுத்து நாண் என்று சொல்கிறார். நாணம், நாணம் என்பதை பிரித்து சொல்லுவார்கள். பெண்களுக்கு இருக்கிற நாணம் ஒன்று, எல்லோருக்கும் இருக்கிற நாணம் எது என்றால் பழிபாவங்களுக்கு நாடுதல், தவறு செய்வதற்கு நாடுதல், அதான் நாணம். ஒப்புரவு என்றால் எல்லாருக்கும் உதவுவது. மாணவர்கள் என்றால் அவர்களுக்கு பல வகையிலே புத்தகங்கள் வாங்கி கொடுத்து உதவுவது. இதெல்லாம் அந்த பெருமகளிடத்தில் இருக்கிறது. அன்பு, நாண், ஒப்புரவு, கண்ணோட்டம் என்றால் இரக்க குணம்.
வாய்மையோடு ஐந்து சார்பு ஊன்றிய தூண், இந்த ஐந்து சான்றாண்மைக்குரிய பண்புகளையும் பெற்றிருக்கிற இந்த பெருமகனுக்கு இந்த சீர்மிகு சான்றோர் விருது என்பது நிச்சயமாக பொருந்தும். அவர்கள் பல்லாண்டு வாழ்க, பல்லாண்டு வாழ்க என்று நான் அவரை சொல்லுவேன். ஐயா புவியரசு அவர்கள், சீர்மிகு சான்றோர் விருது பெறுகின்ற ஐயா புவியரசு அவர்கள் வாழ்க பல்லாண்டு என்று சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் வாழ்க வாழ்க என்று சொல்லுங்கள். புவியரசு ஐயா அவர்கள் வாழ்க பல்லாண்டு. புவியரசு ஐயா அவர்கள் வாழ்க பல்லாண்டு. புவியரசு ஐயா அவர்கள் வாழ்க பல்லாண்டு.
வாழ்க வாழ்க.
இந்த சான்றோர் என்கிற சொல்லு இன்னொரு பொருளிலேயும் பயன்படுகிறது. ஒரு புறநானூற்று பாடல், இதெல்லாம் தெரிந்த பாடல் தான். ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே. ஒரு தாய் பாடுகிற பாட்டு இந்த பாட்டு, ஒரு பெண்பாற் புலவர் பாடுகிற பாட்டு. ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே. இந்த இடத்துல சான்றோன் என்பது நான் சொன்ன அந்த பொருள் இல்லை. சான்றோன் என்பதற்கு வீரன் என்று பொருள். ஒரு அதாவது போர்க்கால சமுதாயம், அந்த சமுதாயம் அந்த காலத்திலே ஒரு வீரனாக ஒரு தந்தை என்றால் கல்வியும் கற்றுக் கொடுக்கப்படும், போர் பயிற்சியும் அவனுக்கு தரப்படுகிறது. ஆகையினாலே அந்த இடத்திலே சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. அடுத்த வரியெல்லாம் பார்க்கிற போது எது எப்படி பொருந்துகிறது? வேல் வடித்து கொடுத்தல் கொல்லருக்கு கடனே. வீரன்னா என்ன வேணும் உனக்கு? வேல் வேணும் சண்டைக்கு போறதுக்கு. வேல் வடித்து கொடுத்தல் கொல்லருக்கு கடனே. நன்னடை நல்கல் வேந்தர் கடனே அல்ல, தன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே. அந்த இடத்துல அது ஒரு உரைவேற்றுமை. தன்னடை என்றால் நிலங்களை எல்லாம் தருவது. போர்க்களத்திலே வெற்றி பெறுகின்ற வீரர்களுக்கு மன்னவன் விருதுகளை கொடுப்பான், நிலங்களை கொடுப்பான். இப்போதும் கூட ஆர்மியில ராணுவத்திலே பணியாற்றுகிறவர்களுக்கு நிலங்களெல்லாம் கொடுக்கப்படுவதை நாம் அறிகிறோம். தன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே. அடுத்தது ஒளிருவாள் அஞ்சம் முறுக்கி களிறு பெயர்ந்து எறிதல் காளைக்கு கடனே. நூல் எழுதுவது என்று சொல்லவில்லை, சொற்பொழிவாற்றுவது என்று சொல்லவில்லை, களிறு எறிந்து பெயர்தல். யானையின் மேலே தன்னுடைய அம்பை செலுத்தி அந்த யானையை வீழ்த்துவதுதான் ஒரு வீரனுக்கு அழகு. ஐயா வீரரா? போர்க்களத்துக்கு போனாரா? சண்டை போட்டாரா? நிச்சயமாக ஒரு வீரர் தான். அறியாமை போக்குகின்ற வீரர் அவர். அறிவு என்கிற ஆயுதத்தை கையிலே ஏந்தி அறியாமை போக்குகின்ற வீரர், சமுதாயத்திலே இருக்கிற களைகளை அகற்றுகின்ற வீரர். ஆகையினாலே இந்த பெருமகன் சான்றோராக பண்புகளின் கொள்கலமாக இருப்பது மாத்திரமல்ல, அதாவது ஒரு மாவீரராக 92 ஆண்டுகள் வாழ்வதே ஒரு வீரனுக்கு அடையாளம். ஆகையினாலே இப்படி வாழ்ந்து கொண்டு இன்றும் அவர் எப்போதும் இயங்கிக் கொண்டே இருப்பவர். அவர் ஏதாவது விழா எடுத்துக்கொண்டே இருப்பார். திருத்தவரத்துறை என்றால் அதுக்கே விழா நடக்கிறது என்றால் புவியரசு ஐயா விழாவாகத்தான் இருக்கிறது. ஆசா ஞானசம்பந்தம் நம்முடைய அரசன்குடி என்கிற ஊரிலே பிறந்தவர், சரவண முதலியார் என்கிறவருடைய மகன், பெரிய தமிழறிஞர். அவருடைய நூற்றாண்டு விழாவை ஐயா எடுத்துக்கொண்டு திருத்தவத்துறையில மிகச்சிறப்பாக நடத்தினார். அது மாத்திரமல்ல, கல்லூரிகளுக்கு சென்று சிதம்பரம் பிள்ளை கல்லூரிக்கு போய் அங்கே ஒரு விழா, ஆசா நூற்றாண்டு விழா, என்னை வர சொல்லி நீங்கள் ஆசாவுடைய புதிய பார்வை என்கிற நூலை தமிழாய்வு செய்து பேச வேண்டும் என்று சொன்னார். ஐயா பழமுத்தப்பன் பெரிய புராண ஆய்வு பற்றி பேச வேண்டும் என்று அவரை சொன்னார். ஐயா அசோகன் அவர்கள் அப்போது வந்திருந்தார்கள். ஆகையினாலே இப்படி இயங்கிக் கொண்டே இருக்கிறவர். அது மாத்திரமல்ல, மற்றவர்களை இயக்கிக் கொண்டு இருப்பவர். ஆகையினாலே இப்படிப்பட்ட எப்போதும் இப்போது அவருடைய உடல்தான் இயங்க மறுக்கிறதை தவிர அவருடைய உள்ளம் இப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. நானும் அதாவது அந்த காலத்திலேயே நாராயணசாமி நெடுஞ்செழியன் ஆனார், ராமையா அன்பழகனானார். அது மாதிரி நம்முடைய ஜெகநாதன் புவியரசு ஆனார். இதெல்லாம் ஒரு காலத்தினுடைய மாற்றங்களே. தமிழ் பற்று அது. அதாவது என்னுடைய பெயர் தமிழிலே இருக்க வேண்டும், நான் தமிழுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், ஆசிரியராக இருந்து தமிழை கற்று தமிழ் ஆசிரியராக ஆகி நாளும் இலக்கிய பணி, சமுதாய பணி செய்து கொண்டிருக்கிற இந்த பெருமகன் உண்மையிலேயே போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பெருமகன். ஆகையினாலே அப்படிப்பட்ட பெருமகனை நாம் வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். சங்க காலத்திலே எல்லாம் புலவர்களை பார்த்து போற்றி இருக்கிறார்கள். ஒரு பாடலுக்கு சொல்லுகிற போது சொல்லுவார், அவனை அவர் பாடியது. மன்னன் அவன்தான், புலவர்தான் அவர். அவனை அவர் பாடியது, கோப்பெருஞ்சோழனை பிசிராந்தையார் பாடியது. எதை குறிக்கிறது என்றால், சமுதாயத்திலே புலவர்கள் போற்றப்பட்டார்கள். நமக்கெல்லாம் தெரியும். அதாவது ஒரு மன்னன் முரசு கட்டி, முரசு கட்டில் என்பது போற்றப்பட்ட ஒன்று. அந்த முரசு கட்டிலே முரசிலே அந்த யாரும் படுக்கக்கூடாது, உட்காரக்கூடாது. அப்படி ஒரு சிறப்பான ஒரு கட்டிலாக கருதப்பட்டது.
அதிலே போய் ஒரு புலவர், அசந்து போன புலவர் படுத்து விட்டார். உடனே எல்லாரும் பயந்தார்கள். மன்னன் என்ன செய்ய போகிறானோ, புலவர் படுத்திருக்கிறாரே என்ற உடனே மன்னன் வந்தான். வந்து பார்த்தான், புலவர் உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அவன் என்ன செய்யவில்லை, வாளினாலே அந்த புலவனை வெட்டவில்லை, மாறாக கவரி கொண்டு அந்த புலவருக்கு வீசினான். மன்னன் புலவருக்கு கவரி கொண்டு வீசினான். இப்படியெல்லாம் பாடல்கள் நம்முடைய சங்க இலக்கியத்தில் இருக்கின்றன. அறிவு போற்றப்பட்ட காலம் அந்த காலம். அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு அறிவார்ந்த பெருமகனை நம்முடைய ஐயா அவர்கள் இந்த அறிவாளர் பேரவை மிகச் சிறப்பாக அவருக்கு பெருமைப்படுத்தி இருக்கிறது.
அண்ணா வணக்கம், வரீங்களா அண்ணே? ஆ, கோயிலுக்கு வாங்கண்ணே.
அதாவது பண்புடையார் பற்றுண்டு உலகம் அது இன்றே மண்புக்கு மாய்வது மண் என்று வள்ளுவர் பேராசான் சொன்னார்.
குருப்படம் குருப்படம் வாங்க அவசியம்.
இன்னும் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
தமிழ்ச்சங்கம், திருச்சி தமிழ்ச்சங்கம்.
இன்னும் ஒரு சுனாமி கூட வந்து ஓரளவுக்குத்தான் பாதித்தது.
வாங்கண்ணே, வாங்க, உடனே வாங்க. உடனே பேரவை தலைவர் வந்து பேசினாங்க.
எல்லாரும் பயந்தார்கள், கொரோனா என்ன செய்ய போகிறது, உலகத்தையே பாடுபடுத்துகிறதே, என்ன ஆகப் போகிறதோ என்று எல்லாரும் அஞ்சின போது கொரோனா விலகியது.
வாங்கண்ணே, வாங்க.
ஓரளவுக்கு நாட்டிலே உலகத்திலே அங்கங்கே போர் அறிகுறிகள் தென்பட்டாலும் கூட அதை மாற்ற வேண்டும், அந்த போர் தொடர்ந்து பெரிய அளவிலே பரவக்கூடாது என்பதற்காக சில பேர் அந்த முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினாலே இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் இப்படிப்பட்ட சான்றோர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த நாடு வாழ வேண்டும், இந்த மக்கள் வாழ வேண்டும், இவரிடத்திலே இருக்கிற பிணி அகல வேண்டும், சமுதாயத்திலே துன்பப்படுகிறவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்கிற ஒரு அரிய எண்ணத்தோடு இந்த அறிவாளர் பேரவை ஐயா சைவராஜ் அவர்கள் அந்த 10 நோக்கங்களை எல்லாம் இங்கே படித்து காட்டினார். அதிலே ஒரு சிறப்பான ஒன்று அரசியல் சார்பற்றது. அரசியல் சார்பு உள்ளே வந்துவிடுமேயானால் என்ன ஆகிவிடும் என்றால் அவர்களுடைய ஆளுமைக்கு நாம் இணங்கியாக வேண்டும். அவர்கள் செய்கிற தவறுகளை நாம் சுட்டிக்காட்ட முடியாமல் போகலாம். ஆகையினாலே அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த அமைப்பு செயல்படுவது என்பது நிச்சயமாக பாராட்டுக்குரியது. ஆனால் அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. நாம் அரசியல்வாதிகளை அணுகிதான் சில காரியங்களை சாதிக்க வேண்டியிருக்கிறது. ஆனாலும் கூட நாம் உரிமைக்காக குரல் கொடுப்பது தவறில்லை. உரிமைக்காக வாய்ப்பு ஏற்படுகிற போது குரல் கொடுக்கின்ற அந்த பணியை இந்த அறிவாளர் பேரவை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிகிறோம். ஆகையினாலே இப்படி அருமையான ஒரு அமைப்பு.
ஒரு அருமையான அறிவுமிக்க சான்றோர்கள். அறிவு என்று சொன்னால் அதாவது சிந்திக்கின்ற திறனுடையவர்கள். ஐயா அய்யூப் அவர்களுடைய சொற்பொழிவுகள் எல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். அவர் செண்பகத் தமிழரங்கு வந்து அவர் இஸ்லாமிய இலக்கியத்தை பற்றி பேசுவார். ஆனால் இஸ்லாமிய இலக்கியத்தை பற்றி பேசுகிற போது கூட நம்முடைய சைவ இலக்கியங்களை ஒப்பிட்டு காட்டுவார். திருமுறையிலே இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது, தேவாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, திருமந்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்று அருமையாக எடுத்து காட்டுவார். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் அறிஞர் நம்முடைய அய்யூப் ஐயா அவர்கள். அதே போல அரங்கநாத் அவர்கள் மிகச்சிறந்த சான்றோர் என்றும் மிகச்சிறந்த அறிஞர் என்று நாம் கேள்விப்பட்டுள்ளோம். அப்படிப்பட்டவர்கள் உருவாக்கிய இந்த அறிவாளர் பேரவை நாளும் மிகச் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த பேரவையோடு தொடர்பு கொண்டிருக்கிற அன்பர்களெல்லாம் தொடர்ந்து உங்களுடைய பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த பெருமகனை, இன்றைக்கு விருது பெறுகின்ற இந்த பெருமகன் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று நாம் எல்லோரும் சேர்ந்து வாழ்த்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சிறப்பு விருந்தினர் உரையினை.